Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, செருப்பில்லாமல் நடந்தால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். நிலத்தில் காலணியின்றி வெறுங்கால்களால் நடப்பதன் மூலம் உடலின் ஆரோக்கியம் மேம்படும் என உலகின் பல நாடுகளிலும் பேர்ஃபுட் வாக்கிங் பழக்கத்தை பலருமே கடைபிடிக்க தொடங்கியுள்ளார்கள். வெறுங்காலில் நடை என்ற இந்த செயல்பாடு இயற்கையான ஒரு மனிதனின் நடையை மீட்டெடுத்து கால்வலியிலிருந்து நிவாரணம் பெற உதவுவதுடன் இடுப்பு, முழங்கால்கள் இலகுவாக இயங்க உதவுகிறது என்றும் கூறுகின்றனர். இதன் பின்னணியில் ஒரு எளிய அறிவியல் உள்ளது என்றும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதாவது மனித உடலில் லேசான நேர்மறை மின்னோட்டம் உள்ளது. நமது செல்கள் மின் தூண்டுதல்கள் மூலம் செயல்பாடுகளை நடத்துகின்றன. நரம்பு மண்டலம் உடல் முழுவதும் மற்றும் மூளைக்கு சமிக்கைகளை அனுப்ப மின்சாரம் தேவைப்படுகிறது. இதனால் நாம் சிந்திக்கவும் நகரவும் உணரவும் முடியும். ஓய்வெடுக்கும் செல்கள் உட்புறமாக எதிர்மறையாக மின்னோட்டம் பெற்றிருந்தாலும் வெளிப்புற செல் சூழல் நேர்மறையாக மின்னூட்டம் பெறுகிறது. பூமி ஒரு எதிர்மறை மின்னூட்டமேற்ற நெகட்டிவ் மின்னூட்டம் கொண்டுள்ளது. இந்த நிலையில் மனிதனின் கால்கள் நிலத்தில் பூமியுடன் தொடர்பை ஏற்படுத்தும் போது பூமியை அழுத்துவதன் மூலம் உடலில் இருக்கும் அதிகப்படியான நேர்மறை மின்னூட்டம் சமநிலை அடைந்து உடலில் ஏற்பட்டுள்ள பல்வேறு பாதிப்புகளை குணப்படுத்தும் விளைவை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. நிலத்தில் வெறுங்கால்களால் நடப்பதன் மூலம் மன அழுத்தம் குறைகிறது, உடல் ஆற்றல் அதிகரிக்கிறது மற்றும் இரத்த அழுத்தம் குறைகிறது என ரிசர்ச்களுமே சொல்கிறது. புல்தரை, மணல் ஆகியவற்றில் நடப்பது கூடுதல் பலன்களை அளிக்கிறது. இது நம்மை பூமியுடன் மின்சாரம் மூலம் மீண்டும் இணைக்கும் ஒரு சிகிச்சை நுட்பம் என்று இயற்கை மருத்துவர்களும் கூறுகிறார்கள். அதே வேளையில் காலணிகளின்றி நிலத்தில் நடப்பது பல்வேறு கிருமிகள் உடலில் தொற்றி உடல் நலனை பாதிக்கும் என்றும் பல்வேறு மருத்துவர்களும் கூறுகிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.